அதிமுக விரைவில் ஆம்புலன்ஸ் வண்டியில போகக்கூடிய நிலைமையை வந்து மக்கள் ஏற்படுத்துவாங்க அப்படின்னு சொல்லி இன்னைக்கு துணை முதல்வர் உதயநிதி அவர்கள் வந்து ஒரு மேடையில பேசியிருக்காங்க. ஸோ உண்மையில NDA கூட்டணியில என்ன நடக்குது, அதிமுகக்குள்ள என்னதான் பிரச்சனை நடக்குது? ஸோ கடந்த 4 நாளா பாத்தீங்கன்னா பிரேக்கிங் நியூஸ்க்கு பஞ்சமே இல்லை அப்படின்னு சொல்லலாம். டிடிவி தினகரன் அவர்களுடைய எக்ஸிட்டா இருக்கட்டும், செங்கோட்டையன் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதா இருக்கட்டும், இன்னைக்கு அவர் டெல்லி பயணம் புறப்பட்டதா இருக்கட்டும், இப்படி பல சச்சரவுகள் NDA கூட்டணிக்குள்ள நீடிச்சுட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பத்தி இந்த காணொலியில பார்க்கலாம். வணக்கம், நான் லோகேஸ்வரி. பலகீனமா இருக்கா NDA கூட்டணி அப்படின்ற கேள்விதான் இங்க பல பேர் மத்தியில எழுந்திருக்கு. ஏன்னா வந்து திமுகவுடைய ஆட்சியை அகற்றணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு NDA கூட்டணி பலமா இருந்தாதான் அது பாசிபிள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு இங்க தெரியும். உண்மையில NDA கூட்டணி பலமா தான் இருக்கா அப்படி கேட்டா இன்னைக்கு தேதிக்கு வந்து பெரிய குழப்பத்துலதான் இருக்கு. ஸோ இது வந்து திமுகவினர் எடுத்து கொண்டாடக்கூடிய தருணமா இருக்கு. ஏன்னா கண்டென்ட்டை ஈஸியா நம்மளே கொடுக்குற மாதிரி. கடந்த வாரம் டிடிவி அவர்களுடைய எக்ஸிட், நான் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லிட்டு வெளியேறி இருக்காரு. அதுக்கு முன்னாடி டிடிவி தினகரன் அவர்கள் வந்து நிறைய இடத்துல சொல்லியிருக்காரு, அமித்ஷா அவருடைய முயற்சிக்கு நான் தடையா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லுவாரு. ஸோ அவரு nainar nagendran அவர்கள் மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டை வந்து ரொம்ப சீரியஸா பார்க்க வேண்டியதா இருக்கு. அதோட சேர்த்து எடப்பாடியே முதலமைச்சர் வேட்பாளரா தாங்கள் ஏற்றுக்க தயாரா இல்லை அப்படிங்கிற ஒரு விஷயமும் இருக்கு. அதை தொட்டு செங்கோட்டையன் அவர்கள் ஒரு பிரஸ் மீட் கொடுத்திருந்தாங்க போன வாரம். 10 நாள் கெடு விதிச்சிருந்தாரு தலைமைக்கு. ஸோ இதை வந்து ஏற்றுக்க முடியாது இல்லையா? ஸோ அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவரை எல்லா பொறுப்புல இருந்தும் நீக்கியிருந்தாங்க. ஸோ இப்போ அவர் வந்து டெல்லி பயணம் புறப்பட்டு போயிருக்காரு. டெல்லியில அவர் வந்து அமித்ஷா அவர்களை சந்திக்க போறாரு, நட்டா அவர்களை சந்திக்க போறாரு அப்படின்ற பல ஸ்பெகுலேஷன்ஸ் இருந்தாலுமே இங்க யாருமே சந்திக்கல அப்படிங்கிறது தற்போது வந்துள்ள செய்தியா இருக்கு. ஸோ என்னதான் நடக்குது NDA கூட்டணியில? NDA பலகீனம் அடைஞ்சிட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து நம்ம ஒத்துக்க தான் செய்யணும். ஏன்னா எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்க ரெடியா இல்லை அப்படிங்கறத தான் இங்க வந்து எல்லோரும் பதிவு செய்யறாங்க. குறிப்பா செங்கோட்டையன் அவர்கள் சொன்ன விஷயத்துல என்னன்னா, வெளியேறி போனவங்களை எல்லாரையுமே ஒன்றிணைக்கணும் அப்படின்ற செய்தியை சொல்றாரு. இதே விஷயத்த கொஞ்சமும் மாறாம nainar nagendran எல்லாரும் ஒன்று கூடிதான் இந்த எலெக்ஷனை மீட் அவுட் பண்ணோம், அப்பதான் வந்து டிஎம்கே வீழ்த்த முடியும் அப்படிங்கிற விஷயத்தையும் இன்னைக்கு பிரஸ் மீட்ல அவர் பதிவு பண்றாரு. ஸோ இங்க நம்ம பாக்குறது என்னன்னா முழுக்க முழுக்க ஈகோ கிளாஷ், ஒரு சரியான தலைமை இல்லை அப்படிங்கிறத வந்து காட்டக்கூடிய விதமா தான் இது இருக்கு. ஸோ தொடர்ந்து NDA கூட்டணியில இருக்கக்கூடிய கூட்டணி தலைவர்கள் வந்து இந்த எடப்பாடி அவர்களுடைய தலைமையை ஏற்றுக்கலையோ அப்படிங்கிற கேள்வி வந்து பலமா இருக்கு. அதே மாதிரி மாநில தலைவரா தற்போது இருக்கக்கூடிய nainar nagendran அவர்கள் வந்து இந்த கூட்டணி விவகாரங்களை சரியா கையாளல அப்படின்னு சொல்றாரு. ஆனா அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த கூட்டணி விவகாரமா இருக்கட்டும், யாருக்கு என்ன பண்ணணும்ன்றது தலைமை தான் முடிவு பண்ணும், அதாவது டெல்லி மேலிடம் தான் அதை முடிவு செய்வாங்க, நான் யாருக்கும் எங்கேயும் தடங்கலா இல்லை அப்படிங்கிற அவரோட பாயிண்ட்டும் அவர் பேசுறாரு. ஸோ இப்படி இந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமான ஸ்டாண்ட்ல இருக்கிறது NDA கூட்டணிக்கு லாபத்தை கொண்டு வந்து கொடுக்குமா? இந்த ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும்னு சொல்றாங்களே, இது பின்னாடி இருக்கக்கூடிய சிக்கல் என்னவா இருக்கு? செங்கோட்டையன் அவர்கள் சொல்லக்கூடிய எல்லாரையும் ஒருங்கிணைச்சு போகணும், எல்லாரையும் கட்சிக்குள்ள திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ற பாயிண்ட் யாரை நோக்கி அந்த பின் பாயிண்ட் பண்ணுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெளிவா தெரியுது. பட் ஆனா அவர் வந்து குறிப்பிட்டு இந்த நபர்கள் அப்படின்ற பேரை சொல்லல. அதோட சேர்த்து அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டதோடு அவரோட ஆதரவாளர்களையும் அந்த கட்சியிலிருந்து நீக்கியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள். பல தொண்டர்கள் வந்து கட்சியிலிருந்து வெளியேற விஷயத்தையும் நம்ம பார்க்கிறோம், அவருக்கு ஆதரவு தெரிவிச்சு. ஸோ உண்மையில வந்து செங்கோட்டையன் வந்து ஒரு பெரிய அதிர்வலையை தான் அதிமுகக்குள்ள ஏற்படுத்தியிருக்காரா அப்படிங்கிறது பெரும் கேள்வியா இருக்கு. அதே மாதிரி அவர் யாரை இணைக்கணும்னு சொல்றாரு? ஸோ ஓபிஎஸ் அவர்களை திரும்ப இணைக்கணும். ஏன்னா சில மாதங்களுக்கு முன்னாடி பார்த்தோம், நாங்கள் உங்க காலில் கூட விழுறோம், எங்களை சேர்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வெளிப்படையாவே ஓபிஎஸ் அவர்களோட ஆதரவாளர்கள் மேடையில பேசினதை பார்த்தோம். ஸோ இப்போ ஓபிஎஸ் அவர்கள் கட்சிக்குள்ள கொண்டு வர்றதுக்கான முனைப்புகள் இருக்கான்னா பல இடங்கள்ல எடப்பாடி அவர்கள் வந்து நிராகரிச்சிருக்காங்க. கண்டிப்பா அதுக்கான வாய்ப்புகள் சாத்தியக்கூறே இல்லை. பட் ஆனா டிடிவி தினகரன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா அவர் வந்து காலம்தான் பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோணியில தான் பேசியிருந்தாங்க. பட் ஆனா ஓபிஎஸ் அவர்களை ஒரு காலமும் சேர்த்துக்க மாட்டேன். ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் மேல வந்து இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, இன்னும் வந்து அவர் அந்த பொதுச் செயலாளர் பதவிக்கு வந்து இன்னுமே அந்த கிளைம் பண்றாரு. அதோட சேர்த்து ராயப்பேட்டை ஆபீஸ் அடிச்சு உடைச்ச விவகாரத்துல அவர் மேல கேஸும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கையில ஓபிஎஸ் அவர்களை திரும்ப இணைச்சுக்கிட்டா என்ன மாதிரியான பதவிகள் அவருக்கு கொடுக்க முடியும்? அதே மாதிரி சசிகலா அவர்களுமே தென் மாவட்டங்கள்ல அவங்கள திரும்ப கொண்டு வரணும் அப்படின்னா சசிகலா தான் தான் அந்த கட்சியோட பொதுச் செயலாளர் அப்படின்னு கிளைம் பண்ண விஷயம் இருக்கு. ஸோ இப்ப சசிகலாவையும் ஓபிஎஸ்ஸையும் நீங்க கட்சிக்குள்ள கொண்டு வரீங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பொறுப்புகள் கொடுப்பாங்க? அவங்களோட சேர்ந்து வெளியே போன மற்றவங்களுக்கு என்ன மாதிரியான வாய்ப்புகளை கட்சிக்குள்ள கொடுக்க முடியும்? சோ அப்ப எடப்பாடியோட நிலைமை என்ன ஆகும்? ஒரு கட்சியோடைய பொதுச் செயலாளரா அவர் தன்னோட பதவியை காப்பாத்திக்கணும், தான் ஒரு ஒற்றை தலைமையா இருக்கணும் அப்படிங்கிறது தான் பெரும்பாலும் நிறைய இடங்கள்ல பேசப்பட்டிருக்கு. சோ இன்னைக்கு இந்த பிரச்சனை நிலவிட்டு இருக்கு இல்லையா? சோ இதுல நிறைய பேருடைய பின்புலம் இருக்கு. குறிப்பா செங்கோட்டையன் அவர்களை வந்து யாரோ இயக்குறாங்க, அதனாலதான் செங்கோட்டையன் இப்படி செய்யறாரு. செங்கோட்டையன் அவர்களுக்கும் இபிஎஸ் அவர்களுக்கும் இருக்க பனிப்போர் அப்படிங்கிறது எல்லோருக்குமே தெரியும். அது ஒரு கட்டம் மேல போய் இப்ப வெளிப்படையாவே உடைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லலாம். சோ இப்படி கட்சியில இருக்கக்கூடிய ஒவ்வொரு நிர்வாகிகள், ஒவ்வொரு மூத்த நிர்வாகிகளையும் வந்து கையாளுறதுலயே வந்து பெரும்பாலும் அதிமுகவுக்கு சரியா இருக்கு. சோ மக்கள் கிட்ட திமுக செய்யக்கூடிய பிரச்சனைகளை கொண்டு போய் சேர்க்க முடியாம ஒரு நிலைமையில அதிமுக இருக்கா அப்படிங்கிறதான் கேள்வியா இருக்கு. இப்ப இந்த ஒன்றிணைக்கணும் ஒன்றிணைக்கணும் அப்படின்னா ஒன்றிணைச்சா இந்த கட்சியோட நிலைமை எப்படியா இருக்கும்? அவங்களுக்கு என்ன மாதிரியான பொறுப்புகளா கொடுக்க வேண்டியிருக்கும்? குறிப்பா ttv தினகரன் அவர்கள் பேசும்பொழுது சொல்றாரு, யாரையுமே எடப்பாடி மதிக்க மாட்டேங்கிறாரு அப்படின்னு. ஏன்னா ஓபிஎஸ் அவர்கள் வெளியே போகும் பொழுது அவர் குற்றம் சாட்டினது நயினார் அவர்கள் சரியா ரெஸ்பாண்ட் பண்ணல, மோடி அவர்கள் வரும்பொழுது எனக்கான அந்த வாய்ப்பை கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதையும் சுட்டி காட்டி இவங்க வந்து டிடிவி தினகரன் அவர்கள் பேசுறாங்க. ஸோ இப்போ இது ஒரு சதுரங்க வேட்டை மாதிரி ஆயிடுச்சு. ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து குற்றம் சாட்டிட்டே இருக்காங்க. குறிப்பா இங்க இன்னொரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, nainar nagendran அவர்கள் ஏன் வந்து எல்லோரும் வந்து nainar nagendran அவர்களை குறை சொல்றாங்க? ஈகோ கிளாஷா இல்ல வந்து இவங்களுக்குள்ள ஒரு போட்டியா? ஏன்னா அதிமுகல இருந்து வெளியேறியவர் தான் nainar nagendran, அதுக்கப்புறமா தான் அவர் பாரதிய ஜனதா கட்சிக்கு வந்தாரு. ஸோ டிடிவியா இருக்கட்டும், ஓபிஎஸ்ஆ இருக்கட்டும், குறிப்பா டிடிவி எல்லாம் சொல்றாரு அண்ணாமலையே பெட்டரா ஹேண்டில் பண்ணியிருப்பாரு, நயினார் வந்து இந்த விஷயத்த சரியா ஹேண்டில் பண்ண தெரியல, என் நண்பர் தான் இருந்தாலும் அவர் சரியா ஹேண்டில் பண்ணல அப்படின்னு சொல்ற விஷயம் எல்லாம் டைரக்டாவே நயினாரை வந்து அவர் கேள்வி கேட்கிற மாதிரி இருக்கு. ஸோ இதுக்கு நிறைய பத்திரிகையாளர்கள் nainar nagendran அவர்கள் கிட்ட கேள்வி கேட்டாலும் அவர் என்ன சொல்றேன்னா, அவர் சொல்ற கருத்துக்கு நான் எப்படி பொறுப்பேற்க முடியும், எல்லோரும் ஒன்றிணைணும் அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்க டைரக்டாவே நயினார் வந்து எடப்பாடி மட்டும் இருந்தா போறோம்னு நினைக்கிறாரு அப்படிங்கறதான் குற்றச்சாட்டா மற்ற தலைவர்கள் சொல்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேர் மட்டும் இல்லாம தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மற்ற தலைவர்களா இருக்கக்கூடிய புதிய தமிழகத்தோட கிருஷ்ணசாமி அவர்களுமே வந்து கிட்டத்தட்ட எதிர்ப்பு மனநிலையை காட்டிட்டு இருக்காரு. அதோட சேர்த்து ஜான் பாண்டியன் எப்போதும் என்டிஏக்கு ஆதரவா இருக்கக்கூடியவர், அவருமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு விதமான அதிருப்தியை சமீபத்துல கொடுத்த ஒரு விகடன் இன்டர்வியூல சொல்லியிருக்காரு. என்டிஏல பெருசா எனக்கு மதிப்பு மரியாதை இல்லை அப்படிங்கிறத வெளிப்படையாவே அவரும் போட்டு உடைச்சிருக்காரு. ஸோ மொத்தத்துல NDA கூட்டணி முழுகிற ஷிப்பு மாதிரி தான் போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதெல்லாம் சரி பண்ணி எலெக்ஷனுக்குள்ள இவங்கெல்லாம் சரி பண்ணி இதை எதிராக வந்து இந்த விஷயத்த வந்து திமுகக்கு எதிராக மாத்துவாங்களா, மக்களுடைய வாக்குகளை வெல்வாங்களா, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரியான பிரச்சார வியூகங்களை அமைச்சு கொண்டு போவாங்களா? இதுல வந்து கூட்டணியே பலமா இல்லை அப்படின்னா எப்படி வந்து இவங்களால திமுகவை வீழ்த்த முடியும்? இதோட சேர்த்து விஜயோடைய ஃபேக்டரும் இருக்கு. ஏன்னா வர 13ஆம் தேதியில இருந்து விஜயுமே சுற்றுப்பயணம் அப்படிங்கறத அறிவிச்சிருக்காரு. ஸோ இந்த மாதிரி ஒரு இக்கட்டான சூழ்நிலையில NDA பலமாவே இல்லை, அதுக்கு எல்லோருமே காரணமா சொல்றது எடப்பாடி பழனிசாமி அவர்களை தான். ஸோ கட்சியை காப்பாத்திக்கிறதுல இருக்கக்கூடிய அந்த சிக்கல்ல கண்டிப்பா இந்த 2026 உடைய களத்துல அவங்க எப்படி கையாள போறாங்க அப்படிங்கிறது பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ களம் 2026 திமுகக்கு சாதகமாகிட்டே போறதை வந்து நம்ம கண்குருல பார்க்க முடியுது. ஏன்னா அங்க என்ன நடந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அந்த கூட்டணி வந்து சலசலப்பு இல்லாம ஸ்மூத்தா தான் போயிட்டு இருக்காங்க. பட் NDA கூட்டணிக்குள்ள இவ்வளவு விரிசல்கள் இருக்கு. அதோட சேர்த்து பாமகவோட விவகாரமும் நமக்கு தெரியும், அவங்களும் என்ன கூட்டணியில இருக்காங்களா இல்லையா அப்படின்னு தெரியல. தேமுதிகவும் ஜனவரியில தான் அறிவிக்க போறோம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ NDA கூட்டணியில ஒரு இணக்கமான போக்கு இல்லை அப்படிங்கறத தான் நம்ம பார்க்க முடியுது. செங்கோட்டையன் அடுத்த கட்டமா என்ன செய்வாரு அப்படின்னு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஏன்னா வந்து இன்னொரு பிரஸ் மீட்டும் அவர் கொடுக்க போறதா சொல்றாரு. தர்ம யுத்தம் 2.0 அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அந்த மாதிரி ஒரு சூழல்ல போகுது. ஸோ இப்படி எல்லோருமே எதிராக செங்கோட்டையனா இருக்கட்டும், டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, இந்த மாதிரி தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மற்ற முக்கியமான 3 தலைவர்களும் சேர்ந்து என்ன மாதிரியான பிரஷர் வந்து எடப்பாடி அவர்கள் மேல போட போறாங்க, இல்ல NDA கூட்டணி மேல போட போறாங்க? இதுல நயினார் நாகேந்திரனையும் அவங்க விட்டு வைக்கல. nainar nagendran மேலேயும் வந்து அவங்களுக்கான அந்த கோபத்தை வந்து வெளிப்படையா சொல்ல ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ இதெல்லாம் சரி கட்டி அமித்ஷா புதுவிதமான யூகங்கள் அமைப்பாரா, இவங்களெல்லாம் கட்டி இழுத்து ஒன்னா கட்டி போட்டு வந்து எலெக்ஷன் 26 ஃபேஸ் பண்ணிட முடியுமா? இப்படி தலைவர்கள் மத்தியிலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையின்மை, அதை மக்களுக்கான இந்த தேர்தலை சந்திக்கும் பொழுது மக்களிடையே எப்படி இவங்க ஒற்றுமையா போய் வாக்குகள் கேட்பாங்க? ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சமூக பின்புலங்களை கையில வச்சிருக்காங்க, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஓட் பேங்க் இருக்கு. ஸோ இது எல்லாத்தையுமே கன்சோலிடேட் பண்ணா மட்டும்தான் வெற்றியை அடைய முடியும். பட் ஆனா இங்க வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நடக்கக்கூடிய இந்த ஈகோ சண்டையில வெற்றி அப்படிங்கிறது சாத்தியமா, இல்ல திமுகக்கு கேக் வாக்கா இந்த வெற்றியை கொடுக்க போறாங்களா அப்படின்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் வேறொரு காணொலியில சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.